வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் ஆறு இருபது, கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. திதி இன்று அதிகாலை ஐந்து இருபத்தி ஆறு வரை ஏகாதேசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் மூலம். மேஷராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி ஒத்துழைப்பான நாள். பரணி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். கிருத்திகை ஆதரவுகள் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் ஆர்வம் உண்டாகும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை அனுபவங்கள் கிடைக்கும். ரோஹிணி பிரச்சனைகள் தீரும். மிருகசிரீஷம் ஆர்வம் உண்டாகும். மிதுனராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த கவலைகள் தீரும். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் கவலைகள் நீங்கும். திருவாதிரை பொருள் வரவுகள் மேலோங்கும். புனர்பூசம் நிம்மதியான நாள். கடகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் கூடும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். எதிலும் யோசித்து செயல்படவும். தன்னம்பிக்கை அதிகமாகும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூசம் யோசித்து செயல்படவும். ஆயில்யம் பேச்சுக்களை குறைக்கவும்.
சிம்ம ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். அலைச்சல்கள் கூடும். குழந்தைகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். மற்ற ஊழியர்களின் அலைச்சல்களினால் லாபங்களும் கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் வில உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் குழப்பங்கள் தீரும். உத்திரம் நிம்மதி கிடைக்கும். கன்னிராசி நேயர்களை, வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். மனதில் தன்னம்பிக்கை அதிகமாகும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் வெற்றிகள் கிடைக்கும். ஹஸ்தம் கௌரவங்கள் தீரும். சித்திரை தன்னம்பிக்கை அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். மற்றவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளை செயல்படுத்துவீர்கள். ஆர்வமான நிலை எதிலுமே அமைய பெறுவீர்கள். செலவுகள் கூடும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை அனுபவங்கள் கிடைக்கும். சுவாதி கௌரவங்கள் கூடும். விசாகம் செலவுகள் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். லாபமான நிலை உண்டாகும். சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். வியாபாரத்தில் இடமாற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை உருவாகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அனுபவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் வளமான நாள். அனுஷம் நெருக்கம் ஏற்படும். கேட்டை அனுபவங்கள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். மற்ற ஊழியர்களிடம் நிதானமாக செயல்படுவது நல்லது. திடீர் செலவுகள் உண்டாகும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.
மூலம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பூராடம் நிதானம் தேவை. உத்திராடம் மாற்றங்கள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்களும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் அனுகூலங்கள் ஏற்படும். திருவோணம் ஒத்துழைப்பான நாள். அவிட்டம் நட்புகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடம் கௌரவங்கள் கூடும். பணியில் அனுகூலங்கள் உருவாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதுவிதமான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். பொருள் வரவுகள் கூடும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் திறமைகள் கூடும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் கௌரவங்கள் கூடும். சதயம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். பூரட்டாதி திறமைகள் கூடும். மீனராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி நினைத்தது நிறைவேறும். உத்திரட்டாதி ஆதரவுகள் கிடைக்கும். ரேவதி வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.